நெருப்பு ராசி என்று அழைக்கப்படும் மேசராசி, சிம்ம ராசி, தனுர் ராசி. இந்த ராசிகள் மூன்று முக்கோண பார்வையில் ஒன்றாக அமைகின்றன. பொதுவாகவே இந்த நெருப்பு ராசிகள் செயல் வேகம் மிக்கவர்கள், காரிய சாதனையாளர்கள், வெற்றியாளர்கள், உலகத்தை ஆளும் அரசாளி யோகம் படைத்தவர்கள், அரியணையில் ஏறும் ராஜயோகம் பெற்றவர்கள். ஏனெனில் இந்த மேசராசியில் ஆட்சி பகவான் செவ்வாய் பகவான், பூமிக்காரகன் செவ்வாய் பகவான், முருகப்பெருமா அருள் பெற்றவர்கள் ஆட்சி யோகத்தை அதிகம் பெறுகின்றார்கள். இங்குதான் இந்த காலபுருஷனுக்கு அஞ்சுடைய சூரிய பகவான் அதி உச்சம் பெறுகிறார். அப்படி ஒரு சிறப்பான ராஜயோகத்தை பெறுகின்றார். ஐந்து கூடிய சூரிய பகவானுடைய ஸ்திரராசியில் சூரிய பகவானே ஆட்சி பெற்று அரசாள யோகத்தையும் மிகப்பெரிய தனயோகத்தையும் ஒரு ஜாதகர் கொடுக்க ஆயத்தமாக இருக்கின்றார். இது மிகவும் ராஜயோகமாகும். நெருப்பு ராசிகள் ஒன்பது ராசி என்று அழைக்கப்படும் தனுராசி குரு பகவானின் ஆட்சி விடாய் அரசாங்க காரிய சாதனைகளை நிறைவேற்றுபவராகவும் மிக பெரும் ராஜயோகம் பெற்றவராகவும் இருக்கின்றார்கள். இந்த மூன்று ராசிகளில் அவதாரம் செய்தவர்கள். பொதுவாக இப்படி அவதாரம் செய்தவர்கள் ராசிகளில் குரு பகவான் என்று சொல்லப்படும் ஒன்பது கூடிய பாக்கியாதிபதி மேஷ லக்னத்தில் அமைந்து, அந்த லக்னத்துக்கு ஐந்தாம் வீட்டில் சூரிய பகவான் அமைந்து, ஒன்பதாம் வீட்டில் லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அமைந்து, அதாவது ஐந்தில் பூர்வ புண்ணிய சாதி சூரிய பகவான் ஆட்சி பெறுவது மகா பூர்வ புண்ணிய ராஜயோகம். ஒன்பதாம் வீட்டில் செவ்வாய் பகவான் அமைவது லக்னாதிபதி செவ்வாய் லட்சுமி யோகம். லக்னத்தில் ஒன்பது கூடிய குரு பகவான் அமைவது மகா தனயோகம். இந்த ஜா இப்படி ஒரு அமைப்பு ஒரு ஜாதகர் அமைவது மிக பெரும் அபூர்வமான ராஜயோக அமைப்பாகும். இப்படிப்பட்டவர்கள் செயல் வேக மிக்கவராய் அரசாளி யோகம் படைத்த அனைவரும் போற்றும் புகழ் படைத்தவராய் இப்பூமியில் வாழும் ராஜயோகம் பெற்றவராய் இருப்பார். இப்படி அமைப்பு பெறுவதற்கு இவர்கள் மிகவும் பூர்வ புண்ணியம் செய்திருக்க வேண்டும். சிவபெருமானின் அனுக்கிரகமும் சித்தர்களின் அரிசா அருளாசியும் முருகப்பெருமானின் அருளாசியும் மகாலட்சுமி அருளாசியும் பெற்றவர்கள் தான் இப்படிப்பட்ட அமைப்பு ஏற்ப இது ஒரு மிகவும் ராஜயோக அமைப்பாகும். இந்த வகையில் ஒரு குழந்தை தவம் கிடைப்பது ஒரு மிகவும் பூர்வ புண்ணிய பலன் என்றே நாம் சொல்லலாம். பொதுவாகவே செயல் வேகம் மிக்கவர்களாகவும் காரிய சாதனை செய்பவர்களாகவும் என்றும் துணிச்சலாகவும் எதையும் சாதித்து உலகத்தை ஆளும் வல்லமைப்பட்டவர்கள், யோகம் பெற்றவர்கள் இந்த நெருப்பு ராசியில் அவதாரம் செய்த நீதிமான்களே, மிகவும் ராஜ யோகவான்களே, மிகவும் தலைமை ஸ்தானத்துக்கு சொந்தக்கார நெருப்பு லக்கணம் நெருப்பு ராசி உயிர்த்த மேசராசி, சிம்ம ராசி, தனுர் ராசிகளே இவர்களில் ஏனெனில் மூன்று கிரகமும் செவ்வாய் பகவானும் சூரிய பகவானும் குரு பகவானும் அரசாலும் யோகம் படைத்தவர்கள். இப்படிப்பட்ட அமைப்பை பெற்றவர்கள் செயல்வேகம் மிக்கவராய் அரசாலும் யாகம் யோகம் பெற்றவராய் மாறும் மிகவும் ராஜயோகம் பெற்றவராய் இருப்பார்கள்.